ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி thengai thuvaiyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு வாணலி சூடு பண்ணி ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு புளி போட்டு நல்லா இந்த பருப்பு செவக்கிற வரைக்கும் வருங்க. இப்போ இது கூட அரை மூடி தேங்காய் கட் பண்ணி போட்டு லைட்டாக வதக்குங்க. அப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறின அப்புறம் இந்த வறுத்ததை மிக்சியில் போடுங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு 1/4 டம்ளர் தண்ணி, ஒரு அரை ஸ்பூன் உப்பு, 1/4 ஸ்பூன் பெருங்காயம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததும் இந்த துவையல் எடுத்து ஊற்றிடுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், thengai thuvaiyal ரெடி. இது சாதத்தோடையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் என்ன, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.